அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம போட்டில் வந்து நெத்திலி மீன் வந்திருக்கு. நெத்திலி மீன் வரும்போது மழை பெய்யுதுங்க. அதனால் அதை காய போட முடியல. அது எல்லாத்தையும் பச்சையாகவே நாங்கள் ஐஸ்க்கு அனுப்புகிறோம். இந்த வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு நெத்திலி கருவாடெலாம் வேணும்னா நான் கீழே ஒரு நம்பர் கொடுக்குறோம், அதில் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு 2 நாள் மழை பெய்யாமல் இருந்துச்சு. அந்த டைம் வந்து மழை நெத்திலியை வந்து எடுத்து காய போட்டு வச்சுருக்கோம். என்னென்னு தெரியல, திடீர்னு மழை பெய்யுது, எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப போச்சு எல்லாமே. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. வாங்க, நீங்கள் வீடியோ ஃபுல்லாக வாங்க. இல்லை
நம்ம வண்டியா?
இவ்வளோ நெத்திலி பிடிச்சி இந்த மலையில் வந்து நாங்கள் காய போட முடியாமல் அப்படியே ஐஸுக்கு ஏற்றி விட்றோம் பாருங்களேன். இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்மள்ட்ட வர நெத்திலி எல்லாமே செமையாக இருக்கும். எவ்வளோ பள பளன்னு இருக்குது. ஆனால் மழை பெஞ்சிட்ருக்கு, ஒன்றுமே செய்ய முடியாது. சரியாக மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழையிலேயே நாங்கள் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். இதில் வந்து குறிப்பிட்ட நெத்திலி இருக்குது. ஆல்ரெடி நெத்திலியை கொண்டு போய் ஐஸு போய் வச்சாச்சு பாருங்களேன். இதே இது நெத்திலி இப்போ ஐஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போகும். மழை பெய்யலாண்டா எங்களுக்கு வந்து நல்ல விலை இருக்குது. மழை பெய்யறனால தான் விலை இல்லாமல் இருக்குது. நெத்திலி நல்லா பல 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 பலன்னு சூப்பராக இருக்கும். அப்படி எடுத்து காய போட்டோம்டா யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து நெத்திலி வந்து கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான நெத்திலிங்க நம்மள்ட்ட வர்றதெல்லாம். ஏன்னா நம்மளே பிடிச்சி நம்மளே அப்படியே நேரடியாக காய போட்டுருவோம். சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா நெத்திலிலாம் எடுத்து கொண்டு போய் ஐஸ் அடித்து அதுக்கப்புறம் காய போடுவாங்க. அப்படி இருக்கும்.
வேலைக்கு 5
இங்கே பொறுத்தல அப்படி கிடையாது. மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. போச்சு, ரொம்ப போச்சு.
எதுக்கு வார?
இந்த மழையிலையும் உட்காந்து எங்கிட்டும் ஓடாமல் உட்காந்து வேலை பார்க்கணும். வேறு வழி கிடையாது எங்களுக்கு. நான் ஹெல்மெட்டை போட்டு இருக்கேன். அப்படி மொத்தமாக ஒதுக்கிட வேண்டியதானே? அப்படியே அள்ளுறதுக்கு ஒதுக்கிட வேண்டியதானே? சாத்து பிடிச்சி அப்படியே அள்ளிடலாம்ல. டக்கு டக்கு டக்குன்னு பாருங்க. காற்று மழையும் நல்லா பேச சரியா அடிக்கு காற்று மழையும். ஆனால் இந்த மழையில் வேறு எங்கிட்டலாம் போக முடியாது. நம்ம இப்போ வேலையை முடிச்சே ஆகணும். உங்களுக்கு நெத்திலி கருவாடு இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்டாக்கு எடுத்து வச்சுருக்கோம். இடையில வந்து மழை பெய்யாமல் இருந்துச்சு ஒரு 2 நாள். அந்த 2 நாளும் மழையில் அந்த நெத்திலி எடுத்து காய போட்டு தெளிவான நெத்திலி நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு நெத்திலி கருவாடு வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் நான் தூத்துக்குடி மீனவன் சேனலை பார்த்து வாங்கிக்கோங்க.
தோனி போட முடியுதா உள்ள?
மழை நல்லா அடி அடிக்குது போச்சு, குளிச்சாச்சு. எப்போ என்ன அடி அடிக்கணும் வருங்க மழை இருக்கு இருக்குமா. எனக்கு இதில் என்ன ஒன்று தெரியுமாங்க, மழை பெய்யலாண்டா கருவாடு காய போட்டுருவோம். மழை பேஞ்சால் கருவாடு எந்த மீனுக்கு எந்த கருவாடும் காய போடுற கஷ்டம். என்னைக்கு ஒரு வாரமாக மழை இல்லாமல் இருந்துச்சு. திடீர்னு இன்னைக்கு என்னடான்னா மழை இந்த அடி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கடல் மேலேயும் செம்ம மழை, இங்கேயும் நல்ல மழை அடிக்கு.
கொட்டுற மழையிலையும் அடிக்கிற மழையிலையும் எப்படி வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா? ஹெல்மெட்னால நான் அப்படியே நிற்கிறேன், இல்லைன்னா நான் குளிச்சிருப்பேன். அட்டி இப்போ வந்து பருந்துளியாக விழுந்துட்டு இருக்கு. எல்லாமே அள்ளி போயிட்டு என்ன இல்லை, எங்க கிடைக்குது உங்களுக்குலாம் கேட்க? ஆ
இதுதான் பிரச்சனை.
வண்டி கொண்டு போலையா? எடுத்து பேசுங்க தாயே. போன் வருதான் இந்த மலையில போன இருந்து
அவள் சாதாரணமா
சாடுங்க சாமி, சாடுங்க. நீங்களாம் வளர்ற பிள்ளைங்க, நீங்க சாப்பிடுறதுக்கு வாழை வாழை அதான் ஏன் நடுக்குறீங்க?
காலை வேலை மழையோட வளர்ந்துருக்கோம்.
ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிட்டு கடல் மேலேயும் செம்ம அடி அடிச்சிட்டு இருக்கு மழை. எல்லாரும் பாருங்க, போட்ல இருந்து மீனை இறக்கி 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 வித்துட்டு தான் இருக்காங்க. யாருமே எங்கிட்டுமே போய் ஒதுங்கலை. கடலுக்கு போகாதவங்க மட்டும்தான் போய் ஒதுங்கி நிற்பாங்க. மற்றபடி கடலுக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த மலையிலையும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கேருந்து ஐஸ் அடிக்கிறதுக்காண்டி கொண்டு போயிட்டு இருக்கோம். மழை பெஞ்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டம் தான். நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் ஐஸ் பாக்ஸில் போய் தட்டி வச்சிட வேண்டியதான்.
3 பாக்ஸ் விடு.
இப்போ வர்ற நெத்திலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன நெத்திலாம், இப்போ பெரிய நெத்திலி கிடையாது. இதுக்குன்னு சீசன் வரும். ஏன்னா இது வந்து திடீர் திடீர்னு வர்ற நெத்திலி தான். சீசன் தான். நாங்கள் வந்து ரெகுலராக வந்து நெத்திலி பிடிச்சிட்டே வந்துட்டு இருப்போம். நெத்திலி பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து காய போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ எங்கேயுமே காய போட முடியாது, எல்லாமே ஈரம்.
தட்டுங்க தட்டுங்க. பாக்ஸ் வைங்க.
எடுத்துருப்பா கூடயே.
வாங்க, இன்னும் மீன் இருக்குது. இது வந்து நெத்திலி மட்டும் தனியாக பிறக்கி வச்சுருக்கோம். நெத்திலி தனியாக, அதுக்கப்புறம் கலசல் மீன் தனியாக. இந்த கலசல் வந்து அதோட சேர்க்க மாட்டோம். இது ரொம்ப விலை கம்மியாக தான் போகும். கோழி தீவனத்துக்கு கொண்டு போவாங்களா, அதுக்கு போயிடுறது. கலசல்னா அந்த கோழி தீவனத்துக்கு போகிறது, கோலா மீன்லேருந்து எது எதெல்லாம் விலை ரொம்ப கம்மியாக போகுதோ அதெல்லாம் இதுக்கு தான் போகிறது. ஐஸ் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க நெத்திலியை.
தட்டை மூஞ்சில எடுங்க.
என்னன்னா சரி,
மனதர் வேலை பார்க்க சீக்கிரம்.
அவங்களும் சர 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 மலைக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நிற்க முடியல, ஃபுல்லாக ஐஸ் கிடக்கிறனால செம்ம கூலிங்காக இருக்குது. நல்ல மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருக்குது. எல்லாரும் எப்படி ஒதுங்கி போய் நிற்காங்க காமிக்கண்ணா. கொடை கொண்டு வந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. எல்லாம் கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டே போங்க. மீன் பறக்குனா பாய் இருக்குல்ல, அதை கடலில் அலசிட்டு இருக்காங்க. இந்த நேரம் நம்ம கடலுக்குள்ளே இறங்கணும்னா நமக்கு வந்து உடம்பு வந்து நல்லா சூடாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கடற்குளிக்க செம்மையாக இருக்கும். கடல் மேலே எப்படி துளி விழுதுன்னு காமிக்க பாருங்க. ஆனால் தண்ணி தெளிவாக இருந்தால் கடலுக்குள்ளே காமிச்சிருவேன், தண்ணி தெளிவு கிடையாது. ஆனால் செம்ம செம்ம ஹீட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். வெது வெது வெதுன்னு இருக்கும். நம்ம அந்த வெந்நீர் வச்சுலாம் குளிப்பீங்கல்ல வீட்டில், அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்குங்க. மழை பெஞ்சனால நம்மள்ட்ட வந்து அந்த அளவு நெத்திலி வந்து விற்க முடியல. இப்போ பச்சையில் கொடுக்குறனால ஐஸ் கொடுக்குறனால விலை ரொம்ப கம்மியாக போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய். இந்த மழை நேரத்துல எல்லோரும் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். யாரும் எங்கிட்ட நவள மாட்டோம். வேலையை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கே நாங்கள் போவோங்க.